திருக்குறள் 🌹 அதிகாரம் 11. செய் நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஒருவன் எந்த உதவியும் செய்யாமல் இருக்க அவனுக்கு உதவுவது சிறப்புடையது. அதற்கு இந்த மண் உலகத்தையும் விண் உலகத்தையும் தந்தாலும் ஈடாகாது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. உரிய காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறியதாக இருந்தாலும் அது இந்த உலகத்தை விட பெரியதாக கருதப்படும். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயனை எதிர்பாராமல் செய்த உதவியின் பயனை ஆராய்ந்து பார்த்தால் அது கடலை விட பெரியதாக இருக்கும். தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். தினை அளவே உதவி செய்தாலும் அதன் பயனை உணர்ந்தவர் பனை மரத்தைப் போல பெரியதாக கருதுவார். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவியின் அளவு உதவிய பொருளின் மதிப்பை பொறுத்ததல்ல, அந்த உதவியை பெற்றவரின் தகுதியை பொறுத்தது. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. குற்றமற்ற நல்லவர் நட்பை மறந்துவிடக்கூடாது. அதுபோல துன்ப காலத்தில் உதவி செய்தவர் நட்பையும் மறந்துவிடக்கூடாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. தனக்கு வந்த துன்பத்தை போக்கியவர் நட்பை சான்றோர் ஏழேழு பிறவியிலும் நினைத்து போற்றுவர். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. ஆனால் ஒருவர் செய்த தீமையை அப்பொழுதே மறந்து விடுவது நல்லது. கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். கொலைக்கு ஈடான துன்பத்தை ஒருவர் நமக்கு செய்திருந்தாலும் அவர் செய்த ஒரு நன்மையை நினைக்க அது மறந்துவிடும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எந்த ஒரு அறத்தை மறந்தவருக்கும் உய்வு உண்டு. உய்வு என்றால் தப்பித்து பிழைக்கும் வழி. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவருக்கு உய்வு இல்லை என்று வள்ளுவர் கூறுகின்றார். நன்றி.